Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
Kallakurichi மாவட்டம் ulundurpetயில் அரசு மருத்துவமனை ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான நோயாளிகள் தினந்தோறும் வந்து செல்கின்றனர். இதனால் இந்த மருத்துவமனை வளாகம் எப்போதும் ஒருவித பரபரப்புடனேயே காணப்படும். இதனிடையே ulundurpet மருத்துவமனையில் சிகிச்சைக்கு வந்த நோயாளிகள் மீது காவலர் ஒருவர் கடுமையான முறையில் தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. சம்பவத்தன்று அதே பகுதியைச் சேர்ந்த ஒரு குடும்பம் உடல்நலம் பாதிக்கப்பட்ட தங்களுடைய மகனை அழைத்துக் கொண்டு ulundurpet அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்துள்ளனர். அவர்கள் உள்ளே வந்ததும் அங்கிருந்த மற்றொரு தரப்பினருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் இவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றவே இரு தரப்பினரும் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. நிலைமை கைமீறி போனதால் அந்த மருத்துவமனையில் பரபரப்பான சூழல் நிலவியது. அந்த சமயத்தில் மருத்துவமனையில் இருந்த சிலர் ulundurpet போலீசாருக்கு தகவல் அளித்தனர். விஷயம் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் என்ன பிரச்சனை நடந்தது என விசாரிக்காமல் ஒரு தரப்புக்கு மட்டுமே ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த police ஏட்டு ஜெயச்சந்திரன் என்பவர் சம்பந்தப்பட்ட இளைஞரை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதனால் பதறிப்போன அவரது பாட்டி காவலரை தடுத்து நிறுத்திய போது மூதாட்டி என்றும் பாராமல் அவரையும் பிடித்து கீழே தள்ளியுள்ளார். காவலர் தள்ளிவிட்டதில் சுருண்டு விழுந்த மூதாட்டி சிறிது நேரம் சுயநினைவின்றி கிடந்துள்ளார். அதன் பிறகு அவரை மீட்டு அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். தற்போது இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ எப்போது எடுக்கப்பட்டது, எதனால் காவலர் இவ்வாறான கோபத்துடன் நடந்து கொண்டார் என்பது உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகவில்லை. ஆனால் police ஏட்டு ஜெயராமனின் இந்த ஆக்ரோஷமான செயல் கடுமையான எதிர்விளைவுகளை பெற்றுள்ளது. அதே சமயம் இது தொடர்பாக kallakurichi மாவட்ட போலீசார் அளித்துள்ள விளக்கத்தில் மேற்கண்ட சம்பவம் தொடர்பாக ulundurpet தலைமை காவலர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.